எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அடுக்கடுக்கான ஞாபகங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுக்கடுக்கான ஞாபகங்கள் அப்படின்னா நம்ம இந்த கர்மாவை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, விழிப்புணர்வற்ற நிலையில் நாம் ஏற்படுத்திய அந்த பதிவுகள் அல்லது ஞாபகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ அதில் வந்து பல அடுக்குகளாக அதை வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்ப்போம். அதாவது இந்த யோக பாரம்பரியம் வந்து இந்த ஞாபகங்களை வந்து விரிவான முறையில் வகைப்படுத்தி நமக்கு கூறுது. சரிங்களா? அது வந்து 8 வெவ்வேறு ஒரு பரிமாணங்களை அதை வந்து வேறுபடுத்தி காட்டுது. இதை வந்து ஞாபகங்களுடைய அடுக்குகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? எதெல்லாம் அப்படின்னா, பூத அளவிலான ஞாபகம், அணு அளவிலான ஞாபகம், பரிணாம ஞாபகம், மரபணு ஞாபகம், கர்ம ஞாபகம், புலன் ஞாபகம், வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகம், வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம். அப்போ இந்த மாதிரி ஒரு 8 வெவ்வேறு வகையான அந்த வெவ்வேறு பரிமாணங்களை அது வந்து நமக்கு காட்டுது. சரிங்களா? அந்த அதாவது கர்மாவுடைய வெவ்வேறு பரிமாணங்கள் அல்லது வெவ்வேறு அடுக்குகள் அல்லது ஞாபகங்களினுடைய வெவ்வேறு அடுக்குகள் எல்லாம் ஒரே தான். சரி, இப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த 8 சொன்னாங்க இல்லையா, இந்த 8மே வந்து மனித கர்மாவாக பார்க்கப்படலாம். அப்போ முதல் 4 விதமான அந்த ஞாபகங்களில் சுயமான தேர்வு என்பதற்கு இடமே இல்லை. அதாவது நமக்கு அங்கே சாய்ஸு கிடையாது, ஃப்ரீ வில்லு இல்லை. அப்போ அந்த கர்மாவை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். சரிங்களா? அனுபவிச்சு தான் அதை தீர்க்கணும். அப்போ அந்த முதல் 4 இருக்கு இல்லையா, அதாவது பூத அளவிலான ஞாபகம், அணு அளவிலான ஞாபகம், பரிணாம ஞாபகம், மரபணு ஞாபகம், இது எல்லாமே வந்து நமக்கு இந்த 4 வகையான விதமான ஞாபகங்களில் சுயமான தேர்வு அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. அடுத்த 4 விதமான ஞாபகங்களில் நமக்கு அந்த தேர்வுக்கு நமக்கு பங்கு இருக்குது. அப்போ அந்த அடுத்த 4 அப்படின்னு நம்ம சொல்லும்போது கர்ம ஞாபகம், புலன் ஞாபகம், வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகம், வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம், இந்த 4ல் நமக்கு சாய்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த முதல் 4 இருக்கு இல்லையா, பூத அளவிலான ஞாபகம், அணு அளவிலான ஞாபகம், பரிணாம ஞாபகம், மரபணு ஞாபகம், இந்த 4ம் வந்து கூட்டு கர்மாவாக அது ஆகுது. அது வந்து கூட்டு கர்மாவை ஆக்குது. சரிங்களா? அடுத்த 4 இருக்கு இல்லையா, அதாவது கர்ம ஞாபகம், புலன் ஞாபகம், வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகம், வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம், இந்த 4ம் நம்முடைய தனிப்பட்ட கர்மாவை ஆக்குகின்றன. சரிங்களா? அப்போ கூட்டு கர்மாவும் இருக்குது, தனி கர்மாவும் இருக்குது. கூட்டு கர்மாவை நம்ம கூட்டு கர்மாவில் நமக்கு எந்த விதமான சாய்ஸும் இல்லை, தனி கர்மாவில் நமக்கு சாய்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த முதல் 4 விதமான இப்போ ஞாபகங்களை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அதில் நமக்கு சுயமான தேர்வுக்கு இடமே கிடையாது. சரிங்களா? நம்ம அனுபவித்து தான் ஆகணும். அப்போ இந்த பூத அளவிலான ஞாபகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்முடைய அமைப்பை வந்து கட்டமைக்கும் 5 பூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவை நம்மை வடிக்கும் அந்த விதத்தை குறிக்குது. சரிங்களா? அதான் பூத அளவிலான ஞாபகம். இப்போ நம்முடைய உடம்பே வந்து ஐம்பூதங்களால் தான் ஆயிருக்கு இல்லையா? அப்போ இந்த ஐந்து நம் அமைப்பை வந்து நம் உடல் அமைப்பை கட்டமைக்கக்கூடிய இந்த ஐந்து பூதங்கள் இதுதான் நம்மளை வந்து வடிக்கும் அந்த விதத்தை வந்து குறிக்கிறது தான் இந்த பூத அளவிலான ஞாபகம். அப்போ படைப்பினுடைய ஆரம்பத்திலிருந்து இருக்கும் அந்த ஞாபகங்களை அவை தாங்கி இருக்கின்றன. இப்போ எவ்வளவோ முதல்ல இருந்தே நம்ம பிறந்துக்கிட்டு வரோம் இல்லையா? இப்போ படைப்பினுடைய ஆரம்பத்திலிருந்தே இருக்கக்கூடிய அந்த ஞாபகங்களை இது தாங்கி வருது, தாங்கி நிற்கிது. சரிங்களா? அடுத்தது வந்து அணு அளவிலான ஞாபகம். இப்போ அணு அளவிலான ஞாபகம் அப்படின்னா நம்முடைய உடலை ஆக்கிடும் அந்த அணுக்கள் இருக்கு இல்லையா, அவை இயங்கும் முறை. அப்போ நம்ம உடலை எல்லாம் நம்மளாம் அணுக்களால் ஆனவங்க தான் இல்லையா? எல்லாமே ஆட்டம்ஸு. அப்போ வந்து எத்தனையோ ட்ரில்லியன் அணுக்களால் நம்ம வந்து அணுக்களால் வந்து ஆனவங்க. ஸோ இந்த அணுக்கள், அதே மாதிரி உடலை ஆக்கக்கூடிய அணுக்கள், அவை இயங்கக்கூடிய முறை, இது வந்து நம்முடைய அமைப்பை மேலும் வடித்து வார்க்கிறது. இந்த ஞாபகங்கள் தான் நம்முடைய உடலை வந்து ஆக்கக்கூடிய இந்த அணுக்களும் அதனுடைய செயல்பாடு அல்லது இயங்கும் முறையும் இந்த அணு அளவிலான ஞாபகத்தின் அல்லது கர்மாவினுடைய அடிப்படையில் தான் அந்த அணுக்கள் செயல்படுது. சரிங்களா? அடுத்தது பரிணாம ஞாபகம். பரிணாம ஞாபகம் வந்து உடல் கூறினை நேர்த்தி அடைய வைக்குது. நம்முடைய உடல் கூரை நேர்த்தி அடைய வைக்குது பரிணாம ஞாபகம். அதாவது இந்த பரிணாம அப்படிங்கிற இந்த ஞாபகம் தான் நம்மளை ஒரு மிருகமாகவோ அல்லது வேறொன்றாகவோ இல்லாமல் ஒரு மனிதனாக ஆக்குது. சரிங்களா? அப்போ இப்போ வந்து நம்ம நாய் பிஸ்கட்டை நம்ம சாப்பிட்டா கூட அப்பவும் அது வந்து மனிதனாக தான் இருப்போம். நாம் அந்த நேரமும் மனிதனாக தான் இருப்போம். ஏன்னா நம்ம பரிணாம வளர்ச்சி அடைந்து மனித நிலைக்கு வந்தாச்சு. அப்போ இந்த பரிணாம சூத்திரம் வந்து நம்முடைய டிஎன்ஏவில் ஆழமாக பதிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? பரிணாம ஞாபகம் வந்து நம்முடைய டிஎன்ஏல பதிக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ உடல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது நம்ம பார்த்த மாதிரி அதாவது வெறும் உணவு, நீர், காற்று ஆகியவற்றினுடைய ஒரு சேகரிப்பு. இப்போ நம்ம வந்து சாப்பாட்டினோடையும் தண்ணி குடிக்கிறோம், காற்று நம்ம சுவாசிக்கிறோம், இந்த இவற்றினுடைய சேகரிப்பு தான் இந்த உடல். அப்போ இந்த பூமியிலிருந்து நாம் வந்து அதிலிருந்து தான் நம்ம சேகரிக்கோம் இல்லையா? அப்போ பூமி அப்படின்னு சொல்கிறதும் உடல் அப்படின்னு சொல்கிறதும் ஒரே பொருள் தான். ஏன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடியதான் நம்ம சாப்பிட்டு இந்த மாதிரி உடல் வந்து வளர்ந்துருக்கு. அப்போ அந்த ரெண்டும் வெவ்வேறு கிடையாது. நம்ம உடலும் இந்த மண் அல்லது இந்த பூமியும் வேறு வேறு இல்லை, வேறு வேறு கிடையாது. ஆனால் ஞாபகங்களுடைய ஒரு நுட்பமான ஒரு கலவை இந்த பொருளை வந்து அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாற்றி அமைத்து விடுகிறது. இப்போ நம்ம உணவோ நீரோ இந்த மாதிரி அல்லது ஐம்பூதங்களோ இதால் தான் நம்ம ஆக்கப்பட்டாலும் இந்த ஞாபகங்களுடைய ஒரு நுட்பமான ஒரு கலவையானது இந்த பொருளை நம்ம உடம்புல காண முடியாத அளவுக்கு அது மாற்றி அமைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ அதே மண் தான் நமக்கு உணவாகுது. அது சாப்பிடும்போது நமக்கு ஊட்டச்சத்து அளிக்குது, ஊட்டம் அளிக்குது. அதே மாதிரி நம்மளை ஒரு மனிதனாக ஆக்குது இல்லையா? சாப்பாடு வந்து நம்மளை வந்து ஒரு மனிதனாக ஆக்கிடுது. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு நாயாகவோ செடியாகவோ ஆகாமல் மனிதனாகும்படி அது வந்து செய்யுது இல்லையா? அது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஞாபகங்களினுடைய ஒரு நுட்பமான கலவை தான் இந்த மாதிரி செய்யுது. சரிங்களா? அப்போ இந்த பிறவியில் நாம் ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சதே அல்லது கிடைத்ததற்கு என்ன காரணம், பிரதான காரணம் என்னென்னா இந்த பரிணாம ஞாபகம்தான். சரிங்களா? அப்போ இந்த பரிணாம ஞாபகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாம் வந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து இந்த மனிதனாக ஆயிருக்கோம் இல்லையா? அந்த அந்த ஞாபகங்கள் அதுதான் வந்து நமக்குள்ளே இருந்து இந்த ஒரு நுட்பமான கலவையாக செயல்படுது. அப்போ இப்போ வெளியிலேருந்து சேகரித்த பொருட்களான இப்போ தண்ணீர், காற்று, உணவு இதை எல்லாரும் தான் எடுத்துக்கிறோம் இல்லையா? ஆனால் இது வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வெவ்வேறு விதமாக அது நடந்துக்கிடுது. அதாவது நாம் வந்து இந்த உள்ளெடுத்த மாத்திரத்தில் பலவிதமாக அது நமக்குள்ளே செயல்பட ஆரம்பிக்கி, இப்போ ஒரு பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து நம்ம உடலுக்குள்ளே இருக்கும் அந்த தண்ணியிலேருந்து மிக வித்தியாசமானதாக இருக்குது. ஏன்னா இது நமக்குள்ளே இப்போ நம்ம தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா வெளியே பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணிக்கும் நம்ம உடலுக்குள்ளே போய் அந்த தண்ணிக்கும் அல்லது இருக்கக்கூடிய நீருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நமக்குள்ளே வந்து நமக்கு வெளியில் இருக்கும் ஒரு பழம் வந்து உங்களுக்குள்ளே நமக்குள்ளே நம்ம போன உடனே அது மிகவும் வித்தியாசமாக நடந்துக்குது. இப்போ ஒரு பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே போய் ஒரு வித்தியாசமாக நடந்துக்கிடுது. அதே மாதிரி நாம் எடுக்கக்கூடிய காற்றாகட்டும், நீராகட்டும், உணவாகட்டும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வெவ்வேறு விதமாக அது வந்து செயல்படுது. சரிங்களா? அப்போ அந்த அணு அளவிலான ஞாபகம், அந்த பூத அளவிலான ஞாபகம், பரிணாம ஞாபகம் ஆகியவை ஒன்றோடு ஒன்று ஆடும் அந்த விளையாட்டு தான் இந்த மாற்றத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அணு அளவிலான ஞாபகம், அந்த பதிவுகள், அதே மாதிரி நமக்கு பூத அளவிலான ஞாபகம், இந்த ஐம்பூதங்களுடைய சேர்க்கை, பரிணாம ஞாபகம், பரிணாம வளர்ச்சி அடைந்து தானே நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த ஞாபகங்களும் தொடக்கத்திலிருந்தே உள்ளது, நமக்குள்ள படைப்பிலிருந்தே உள்ள ஞாபகங்கள் நமக்குள்ளே இருக்குது. இந்த மூணும் சேர்ந்து தான் இந்த மாற்றத்தை உருவாக்குது. இப்போ எல்லா மனிதரும் உணவு, நீர், காற்று எல்லாம் எடுத்துக்கிட்டாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அது உள்ளுக்குள்ளே வேலை செய்யுது. சரிங்களா? அதுக்கு காரணம் இந்த மூன்று விதமான ஞாபகங்கள் அல்லது கர்மா அப்படின்னு அர்த்தம். ஸோ ஞாபகத்தினுடைய சில பரிமாணங்களை நாம் வந்து எல்லோருக்கும் பொதுவானவை, அதாவது நாம் அனைவருமே இதை வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இந்த அணு அளவிலான ஞாபகம், பூத அளவிலான ஞாபகம், பரிணாம ஞாபகமும் ஆகியவை. அப்போ இந்த மூன்று ஞாபகங்களை நாம் வந்து ஞாபகத்தினுடைய சில பரிமாணங்கள் நம்ம எல்லோருக்குமே பொதுவானவை. சரிங்களா? அப்போ வந்து நாம் வந்து அனைவருமே இதை வந்து பகிர்ந்து கொள்கிறோம். அதே சமயம் நம்முடைய மரபணு ஞாபகமும் தனிப்பட்ட கர்மாவும் வித்தியாசமானது. அந்த ரெண்டும் வித்தியாசம். ஏன்னா அது வந்து தனிப்பட்ட கர்மாவில் நமக்கு சாய்ஸ் இருக்குது, மரபணு ஞாபகத்தில் சாய்ஸு கிடையாது. இப்போ மரபணு ஞாபகம் என்பது குடும்பத்திற்குள் அது வந்து பரிமாறப்படுது. ஓகேங்களா? அப்போ மரபணு ஞாபகம் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே அது வந்து வந்து என்ன ஆகுது அப்படின்னா பரிமாறப்படுது. இப்போ டிஎன்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த டிஎன்ஏ வந்து அது வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே பரிமாறப்படுது. அதனுடைய காரணமாக பல்வேறு உடல் ரீதியான மன ரீதியான குணங்கள் பகிரப்படுகின்றன. ஸோ அதனுடைய பேஸில் தான் உடல் ரீதியாகவும் மன ரீதியான குணங்கள் வந்து அங்கே பகிரப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த மரபணு ஞாபகம், அந்த டிஎன்ஏ அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே பரிமாறப்படுது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு செயல்பாடுகள் அதெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ அதனால தான் வந்து கல்யாணம்னாலும் ஒரே குடும்பத்துக்குள்ளே பார்க்குறாங்க, அல்லது ஒரே அந்த வகையில் பார்க்குறது, கோத்திரத்தில் பார்க்குறது அப்படிலாம் பார்க்குறாங்க இல்லையா? ஸோ ஏன்னா அது வந்து அதனுடைய அடிப்படையில் தான் உடல் ரீதியான மன ரீதியான குணங்கள் பகிரப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நமது வந்து கூட்டு கர்மாவை ஆக்கும் இந்த 4 விதமான ஞாபகங்களை தவிர, இப்போ நம்ம நான்கு விதமான கர்மாவை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதாவது என்ன அப்படின்னா பூத அளவிலான ஞாபகம், அணு அளவிலான ஞாபகம், பரிணாம ஞாபகம், மரபணு ஞாபகம். இந்த நாலும் கூட்டு கர்மா. அப்போ இந்த கூட்டு கர்மாவை ஆக்கக்கூடிய இந்த 4 விதமான ஞாபகங்களை தவிர இன்னும் 4 விதமான ஞாபகம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதாவது அதில் வந்து நமக்கு தேர்வுக்கு வந்து பங்கு இருக்குது, சரிங்களா? அது வந்து தனிப்பட்ட கர்மா. அப்போ இந்த முதல்ல நாம் தனிப்பட்ட கர்ம ஞாபகத்தை பற்றி பார்ப்போம். அதாவது நாம் காலப்போக்கில் நம்ம வந்து வார்த்து வடிச்சிருக்கக்கூடிய இந்த பதிவுகள் இவை வந்து நம்மை தனித்துவம் கொண்ட மனிதர்களாக மாற்றி இருக்குது. அப்போ தனிப்பட்ட கர்ம ஞாபகம், ஒவ்வொருவருக்கும் உள்ள இண்டிவிஜுவல் ஞாபகம், அந்த கர்மா அப்படிங்கிறது தான் நம்ம தனித்துவம் கொண்ட ஒரு மனிதராக அது மாற்றி இருக்குது, சரிங்களா? இவன் இப்படி இருக்கான், அவன் அப்படி இருக்கான் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த தனிப்பட்ட மனிதர்களாக, தனித்துவம் கொண்ட மனிதர்களாக அது வந்து மாற்றி இருக்குது இந்த தனி கர்மாவால் தான், அல்லது தனிப்பட்ட கர்மா. அப்போ நாம் ஒவ்வொருவருமே நமக்கே உரிய அந்த பிடித்தது பிடிக்காதது அல்லது பழக்கங்கள் அல்லது வந்து விருப்பங்கள் அல்லது அதோடு நமக்கே உரிய அந்த வினோதங்களோடு நம்ம வந்து இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்கும், விருப்பங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும், பிடிச்சது பிடிக்காது, அப்புறம் வந்து பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசப்படுது. அப்போ ஒவ்வொரு மனிதருமே தனிப்பட்ட கர்ம ஞாபகத்தின் மீது விசாலமான ஒரு பெரிய கோடோனே நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் ரெண்டு மனிதர்கள் வந்து அவங்க ஈவன் வந்து ரெட்டையர்களாக இருந்தாலும் கூட ஒருபோதும் முற்றிலும் ஒரே போல் இருக்கிறது கிடையாது. ஏன்னா இது இண்டிவிஜுவல் கர்மா, ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கர்மா. அந்த கர்மா தான் நம்ம வந்து ஒரு தனித்துவம் கொண்ட மனிதராக அது நம்மளை ஆக்குது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வெவ்வேறுபட்ட அந்த குணங்கள் அல்லது பழக்க வழக்கங்கள், விருப்பங்கள் இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் ஒரு ட்வின்ஸு இரட்டையர்கள் கூட ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நம்மை சுற்றி இருக்க அடுத்த ஞாபகத்தை பற்றி சொல்கிறாங்க. உடல் ரீதியாகவும் அந்த கலாச்சார ரீதியாகவும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழலோடு நாம் செய்யும் தினசரி பரிவர்த்தனைகள் கூட நம்முடைய அமைப்பின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ உடல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமூகத்துன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழலோடு நாம் செய்யக்கூடிய சில தினசரி பரிவர்த்தனைகள் கூட நம்ம அமைப்பின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இது வந்து நம்முடைய உடலும் மனமும் உலகிற்கு எப்படி பதில் செயல் அளிக்குது அப்படிங்கிறத தீர்மானிக்குது. அதுதான் வந்து புலன் உணர்ச்சி ஞாபகத்தை உருவாக்குது. இப்போ இந்த சமூகத்தை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த சமூகத்திலேருந்து அல்லது நம்முடைய கலாச்சார ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழலோடு நாம் நிறைய விஷயங்களை பரிவர்த்தனை பண்ணுறோம் இல்லைங்களா? இதை ஐம்புலன்கள் மூலம் பரிவர்த்தனைகள் நடக்குது. அப்போ இந்த மாதிரி நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்முடைய உடலும் மனமும் இந்த உலகுக்கு வந்து எப்படி பதில் செயல் புரியுது அல்லது பதில் செயல் அளிக்குது அப்படிங்கிறத தீர்மானிக்குது. சரிங்களா? அதாவது உடல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழலோடு நாம் செய்யக்கூடிய தினசரி பரிவர்த்தனைகள் கூட நம்முடைய அமைப்பின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துது. இது நம்முடைய உடலும் மனமும் இந்த உலகிற்கு எப்படி பதில் செயல் அளிக்குது அப்படிங்கிறத பொறுத்து தீர்மானிக்குது. சரிங்களா? அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் வந்து புலன் உணர்ச்சி ஞாபகம் அதை உருவாக்குது. அப்போ வந்து இது தனிப்பட்ட கர்மா அல்லது தனிப்பட்ட கர்ம ஞாபகம், ரெண்டாவது புலன் உணர்ச்சி ஞாபகம். இந்த ஐம்புலன்களை கொண்டு நாம் வந்து அடையக்கூடிய ஞாபகங்கள். அதன் பிறகு வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னன்னு பார்ப்போம். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம், அதாவது நம்முடைய விழிப்புணர்வில் இல்லாத பல யுகங்களாக சேகரிக்கப்பட்ட பொதுவான மற்றும் குறிப்பிட்ட தகவல்கள் குவிந்து கிடக்கக்கூடிய அந்த பதிவுகளுடைய பிரம்மாண்ட தேக்கம். அப்போ இது விழிப்புணர்வு இல்லாமலேயே பல யுகங்களாக நாம் சேகரித்து வச்சிருக்கக்கூடிய இந்த பதிவுகளினுடைய பிரம்மாண்ட கோடவுன் அல்லது பிரம்மாண்ட தேக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து விழிப்புணர்வு இல்லாமல் நாம் சேர்த்த பதிவுகள் அல்லது ஞாபகங்கள், அதுவும் பல யுகங்களாக நாம் சேகரித்தது. சரிங்களா? அப்போ இது வந்து ஒரு ஆதாரமாக அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு வீட்டினுடைய அடித்தளம் எப்படி இருக்குது, அப்போ தான் அதாவது இது வந்து ஒரு வீட்டினுடைய அடித்தளம் போல் இருக்குது. இதுதான் மேல் கட்டிடமான இந்த வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகத்தை நாம் சேகரிப்பதில் சப்தமில்லாத தாக்கத்தை ஏற்படுத்துது. அதாவது இப்போ இன்னும் ரெண்டு வகை இருக்கு இல்லையா, அதாவது தனிப்பட்ட கர்மா ஒன்று, ரெண்டாவது புலன் உணர்ச்சி கர்மா அல்லது புலன் உணர்ச்சி ஞாபகம், மூன்றாவது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம் அல்லது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு கர்மா அடுக்குகள்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த விவரிக்க முடியாத ஞாபகங்கிறது பல யுகங்களாக விழிப்புணர்வு இல்லாமல் நாம் சேர்த்த பதிவுகள். இந்த ஒரு பதிவுகளினுடைய ஒரு பிரம்மாண்ட தேக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து அதாவது வார்த்தைகளால் நம்ம விவரிக்க முடியாத ஞாபகம்னு அதுக்கு பேர்.
இதுதான் வந்து வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகத்துக்கு அடித்தளமாக இருக்குது, ஆதாரமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதரும் தனக்குள் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வித விழிப்புணர்வான தகவல்களுடைய தாக்கம் வந்து இந்த வார்த்தைகளால் வந்து விவரிக்கக்கூடிய ஞாபகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மனிதரும் தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அனைத்து விழிப்புணர்வான தகவல்களுடைய தாக்கம் அந்த வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகம். அதாவது விழிப்புணர்வு இல்லாமல் நாம் பல யுகங்களாக சேகரிக்கப்பட்ட ஞாபகத்துக்கு பேர் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம். இந்த வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம் அப்படிங்கிறது நம்மளை வந்து நம்ம என்ன அப்படின்னா இது வந்து வார்த்தைகளால் அல்லது விழிப்புணர்வான தகவல்களுடைய அந்த தகவல்களின் பேரில் இதுக்கு வந்து தாக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது சப்தமில்லாத தாக்கத்தை வந்து இது வந்து ஏற்படுத்துது. எது மேலே? இந்த விழிப்புணர்வான அல்லது வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகத்துக்கு இது வந்து ஒரு ஆதாரமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது விழிப்பு உணர்வான தகவல்களுடைய தாக்கத்துக்கு பேர் தான் வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகம். இப்போ நாலும் வந்துச்சு இல்லையா? அதாவது முதல்ல தனிப்பட்ட கர்மா, அப்புறம் புலன் உணர்ச்சி ஞாபகம், அதுக்கப்புறம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஞாபகம்னா விழிப்புணர்வு இல்லாமல் பல யுகங்களாக நாம் சேகரித்த ஞாபகம். நாலாவது வார்த்தைகளால் விவரிக்கக்கூடிய ஞாபகம்னா விழிப்புணர்வான தகவல்களுடைய தாக்கம். சரிங்களா? அப்போ இது வந்து நமக்கு இந்த நாளும் வந்து ஒரு தனி கர்மா அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இந்த ஞாபகத்தினுடைய இந்த 8 பரிமாணங்களும் தனித்தனியான அடுக்குகள் கிடையாது, அவை ஒன்றோடு ஒன்று ஆழமாக இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு லேயர் லேயராக இருக்குமா? அப்படி கிடையாது. இந்த எல்லாமே சேர்ந்து இருக்குது. இவை எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஆழமாக இணைக்கப்பட்டவை. அப்போ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மனிதர்களில் காணும் பிரமிக்கத்தக்க அந்த வேற்றுமைகளுக்கு காரணம் இந்த இணைப்புகள் தான் அப்படின்னு வந்து காரணம் சொல்கிறாங்க. இப்போ இந்த 8 சேர்ந்து இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய இணைப்புகள் வந்து இணைப்பினால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமாக நம்ம வந்து எல்லாத்துலேயுமே இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒன்றோடு ஒன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை காணக்கூடிய இந்த பிரமிப்புக்கத்தக்க அந்த வேற்றுமைகளுக்கு காரணம் இந்த 8 இணைப்புகள் தான். அப்போ ஒரு மனிதனுடைய கர்மா வந்து மொத்தத்தையும் ஆக்குவது இந்த அடுக்குகள் தான். அப்போ ஒரு மனிதனுடைய மொத்தம் மனிதனுடைய கர்மா அப்படின்னாலே இந்த 8ம் சேர்ந்தது தான் மொத்தம் அப்படின்னு நம்ம அதை கணக்கு சொல்கிறாங்க. அப்போ அந்த சேகரிக்கப்பட்ட ஞாபகங்கள் தொடர்ச்சியாக மேலும் மேலும் தம்மை கட்டமைத்து வளர்த்து கொண்டு மேலும் மேலும் உயர்வான சாத்தியங்களை அடைய முயல்வது தான் பரிணாம வளர்ச்சி என்பது. இப்போ சேகரிக்கப்பட்ட இந்த ஞாபகங்கள் இருக்கு இல்லையா, இவை எல்லாமே அது வந்து மேலும் மேலும் நம்ம தம்மை வந்து கட்டமைத்து வளர்த்து கொண்டே வந்து உயர்வான சாத்தியங்களை அடைய முயல்றது தான் இந்த பரிணாம வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ மனிதர்களோ இந்த பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சத்தில் இருக்காங்க. அதனால் சேகரிக்கப்பட்ட இந்த ஞாபகங்களை அவர்கள் வந்து மொத்தமாக கடந்து போக முடியும். நம்முடைய விதியை தாமே வந்து கட்டமைப்பவராக மாற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த சேகரிக்கப்பட்ட கர்மாவை நாம் மொத்தமாக கடந்து போக முடியும், நம்முடைய விதியை நாமே கட்டமைப்பவராகவும் ஆக முடியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ முதல் நான்கில் நமக்கு முடியாது, அதில் வந்து நமக்கு சாய்ஸ் இல்லை. இரண்டாவது அந்த தனிப்பட்ட கர்மா இருக்கு இல்லையா, அதில் நம்மளால் அதை வந்து அந்த கர்மங்களை அல்லது ஞாபகங்களை நம்மளால் கடந்து போக முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது வந்து கர்ம அடுக்குகள் அல்லது அடுக்கு, அதாவது அடுக்கடுக்கான ஞாபகங்கள் அல்லது ஞாபகங்களுடைய அடுக்குகள் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த 8ம் சேர்ந்தது தான் ஒருத்தனுடைய மொத்த கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து இப்போ அந்த 8 அடுக்குகளாக இல்லாமல் இவை எல்லாமே சேர்ந்து இருக்குது, ஒன்றுக்கொன்று சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay masters, thank you friends.